மம்பட்டி பிடிச்சி அள்ளி எரிஞ்சிட வேண்டியது என்ன?
அள்ளி எரிய முடியலன்னா எரிஞ்ச பரவாயில்ல, அவ்வளோ காலம் எரிய முடியுமா?
அவ்வளோ எடுப்ப முடியாது.
இவ்வளோ காடு தான் எரிய முடியும்.
இல்லை, கொஞ்சம் காடு செதறது அப்படி. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் உள்ள விவசாய பணிகள் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாழை வயலை தான். அதாவது நம்ம கிரீஸ் வண்டின்னு சொல்லுவாங்க, அந்த வண்டியாலேயே அதாவது ஆள் வெட்டாமல் அப்படியே உழுது பட்டம் பட்டமாக பார் வாங்கி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வயலை எப்படி உழ போகிறோம், அப்புறம் சாணி உரம் எப்படி அடிக்கிறது, அப்படி செதறி விடுறதெல்லாம் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வாழை போட்டிருந்த வயல் தான். அதாவது நம்ம ஏரியாவில் ஒரு 10 மர கரப்பாடுன்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஏக்கருக்கு ஒரு 16 சென்ட் கம்மி. அந்த ரூமில் இருந்து ஆரம்பித்து இந்த தென்னை மரம் வரைக்கும். இதை பார்த்தீங்கன்னா 2 உழவு இப்போ உழுதுருக்கோம். அடுத்து ரொட்டேட்டர் வச்சு ஒரு 2 அடி அடிக்கணும். இதில் ஒரு வயலில் சேமங்கிழங்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம வீடியோ நிறைய போட்டிருப்போம். ஒரு வயலில் சேமங்கிழங்கு போட போகிறோம். இந்த வயலில் பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன செய்ய அப்படின்னு பிளான் பண்ணலை. வெண்டைக்காய் போடலாம், அப்புறம் பூ கொஞ்சம் போடலாம்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நான் 2 நாளில் விதை வைக்க தான் உங்களுக்கு காட்டுதேன். இப்போ நம்ம 2 அடியை அடித்து போட்டிருக்கோம். 2 அடியிலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஓரளவு நல்ல நம்ம காயப்பட்டிருந்தோம் நல்ல, அதனால் நல்ல புழுதியாக இருக்குது. இன்னும் ஒரு 2 அடி அடிக்கணும். ரொட்டேட்டர் வச்சு ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 9 கலப்பி வச்சு ஒரு ரவுண்ட் அடிக்கணும். இந்த மாதிரியாக சேம்பு போடுறதுக்கு நம்ம என்ன செய்தோம் அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் சேமங்கிழங்கு எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்கலாம். நாளைக்கு ரொட்டேட்டர் அடிப்பாங்க, ஏன்னா அந்த புல் கொஞ்சம் காயணும், அதுக்காக. இப்போ உழுது 2 நாள் தான் ஆகுது, கொஞ்சம் காய ஆரம்பிச்சிட்டு ரொட்டேட்டர் அடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இப்படியெல்லாம் உரத்தை சிதறி விடணுங்கிறத நம்ம சொல்லணும். சொன்னால் தான் தெரியும் தெரியாத மக்களுக்கு. இப்போ மாட்டுச் சாணம் சிதறுவதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா அங்கங்கே அடித்து வச்சுருக்குது. என்ன காரணம்னா நமக்கு பக்கத்தில் ஈஸியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம நண்பர் வயதான் அள்ளி சிதறிக்கிட்டு இருக்காரு. அம்பிராஜன் நம்ம நண்பர் பேர். இது எதுக்காண்டி இப்படி சிதறதும் அப்படின்னா, இது அந்த பச்சை ஈரம் இருக்குது, கொஞ்சம் காஞ்சுது அப்படின்னா தான் நமக்கு அந்த சூடு குறையும். அதுக்காக தான். நீங்களும் இந்த மாதிரியே மாட்டுச்சாணம் அடிங்க, மண் வளம் நல்லாயிருக்கும். நம்பி கரெக்டா? ஆ, இந்த மாதிரி பாலித்தீன் பை இருந்தால் எடுத்துருங்க, அப்படியே செதறுங்க பார்க்கட்டும் எல்லோரும்.
நான் வாரேன், நான் கிட்ட வரேன். இது அவங்க டாடி. மம்பட்டி பிடிச்சி அள்ளி எரிஞ்சிட வேண்டியது
அதான் அள்ளி எரியமுலன்னா எரிஞ்ச பரவாயில்ல, அவ்வளோ காலம் எரிய முடியுமாடா?
அவ்வளோ எடுப்ப முடியாது.
ஆ, இவ்வளோ காலத்தில் எரிய முடியும்.
இல்லை, கொஞ்சம் காடை செதறதை அப்படியே அள்ளி செதறிக்கிட்டு செதறிக்கிட்டு மிச்சத்தை கொஞ்சம் லாங்கு போகிறத அள்ளி.
அதான் சேதம். ரொம்ப அதான் அதுதான் ஒரு கணக்கு இருக்கும்ல.
ஆமாம்
சேடதுக்கும். ம்.
ஆமாம்.
இவ்வளோ தான் சொன்ன கணக்கு இல்லையா?
இது கொஞ்சம் ஈரம் இருக்குல்ல தம்பி, இங்கே பார்த்துக்கிட்டே போ.